ஆனால் திமுக பேச்சாளர் ராவணர் வந்து சீமானை ரொம்ப ரொம்ப வந்து இழிவுபடுத்தி பேசியிருந்தாரு. அதை பற்றி உங்கள் கருத்து என்னென்ன?
ராவணன்றவர் யாருன்னு தெரியல. அவர் நேரில் பார்த்தோன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். அவன் என்ன காசு கொடுக்குறானுங்க, நான் அவனுக்கு பேசுறதா? அவனுக்கு என்ன பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்கான் அவன்? ஒன்றா பேசுறதா? ஒரு தலைவர் வந்து எப்படி விமர்சனம் தெரியுதா அவனுக்கு? நாகரிகம் கருதி நல்லா பேசணும். இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஐயா EVK செல்வன் வந்து இறந்துட்டார். அவர் எவ்வளோ நமக்கு இது பண்ணியிருக்காரு. தம்பி பாலச்சந்திரன் வந்து இறந்தப்பெல்லாம் ஒரு மாதிரி பேசினார் அவர். ஆனாலும் அண்ணன் போயிட்டு வந்தார். ஏன்னா அதுதான் அரசியல் நாகரிகம். இவன் வந்து ராவணன் இவனன்ட்டு வந்து பேசிட்டு இருக்கான். அவனுக்கு பேச தெரியுதா அவனுக்கு? இந்த அவர் மதுரைக்கு வந்தால் விட்டு வைங்களேன், உன்னை எங்கன்னா பார்த்து வச்சுக்க காலி பண்ணிருவான். அதனால வந்து மரியாதை இருந்துக்கணும். எங்கள் அண்ணன் வந்து சொல்றாரு, அமைதியாக இருக்கணும், அரசியல் நாகரிகம் கருதி பேசணும் அப்படிலாம் சொல்லியிருக்காரு எங்கள் அண்ணன். அதனால நான் அமைதியாக போகிறேன். எங்கள் அண்ணன் ஒரு கையை காட்டினான்னு வச்சுக்க, ராவணன் இருக்க மாட்டார், கீவனன் இருக்க மாட்டார். பார்த்து ஒழுங்கா இருக்குன்னு சொல்லுங்க. தலைமை வந்து அறிவுறுத்தணும். இதெல்லாம் பார்த்து சொல்லுங்க.
அவருக்கு எங்க கொள்கையே கிடையாது திமுகவில். அவங்க எங்க கொள்கை இருக்குது? அவர் வேற கொள்கை பரப்பு செயலாளர்ன்றீங்க. என்ன ஏதோ வெட்டுவோம் குத்துவோம், ஏதோ வாழை மரத்தை வெட்டு வர இல்லை முருங்கை மரத்தை வெட்டு வர, அதுதான் லாக்கி. எங்கள் அண்ணன்லாம் அவ்வளோ சீக்கிரமாக சாதாரணமாக தொட முடியாதுங்க, ஓகேங்களா? கொள்கை இல்லாத ஒரு கட்சியில் இருந்து அந்த ஆள் ஏதோ ஏடா கூடமாக பேசிகிட்டு இருக்காப்புல. சரியில்லைங்க இதெல்லாம். அவர்லாம் வந்து அப்படி பேசினார் அப்படி பண்ணாரா விக்கிரவாண்டி சுங்கோ சார் தான முடியாமல் நாங்கள் பண்ணுவோம் விழுப்புரம் மாவட்டம் சார்பாங்க.
அவர் வந்து பேசுகிறது அவங்க அந்த மாதிரி எல்லாரையுமே மிரட்டி உருட்டி பேசுகிற பழக்கம் கொண்ட கட்சி அது. மேடையில் வந்து அநாகரிகமாக பேசுகிறதுக்கு அவங்களுக்கு தான் கற்றுக் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு அண்ணன் அந்த மாதிரி எங்களை கற்றுக் கொடுக்கல. நாங்கள் எதையும் நேரடியாக சந்திக்க தயாராக இருக்கிறோம். அவனை வந்து முடிஞ்சால் திருநெல்வேலிக்கு அண்ணன் வருவார், வந்து நிற்க சொல்லுங்கள். என் ஊர்லேருந்தே நான் ஆள் அனுப்புகிறேன். எனக்கு நாங்குநேரி தான் ஊர்.
தரக்குறைவாக பேசியிருக்காரு அப்படின்னா அவர் தரமற்ற தலைவர்கிட்ட இருக்காரு அப்படின்னு ஒரு பொருள். வந்து ஒரு கட்சி அமைப்பில் உள்ள தலைவரை வந்து, ஒரு கட்சியை தலைவரை வந்து இப்படி ஒரு நீ வந்து பாரு என்ன பண்ணுற அப்படின்னா, வந்து பார்த்தா என்ன பண்ணணும்னு நாங்களும் பார்க்க முடியும். நீ என்ன சொல்கிறியோ, நீ எந்த ஆயுதத்தை எடுக்கிறியோ அதையும் எங்களாலும் எடுக்க முடியும். நீங்கள் வந்து வந்தால் வெட்டிடுவோம்னா எங்கள் கையை என்ன பூ பறிக்க போவோம்? அதெல்லாம் அதை தான் அப்படிலாம் பேசக்கூடாது. ஒரு அரசியல் தலைவரை வந்து அவ்வளோ கீழ்த்தரமெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு அந்த அருகதே இல்லை. நீ தரமற்ற தாய் தகப்பனுக்கு பிறந்தவன் அப்படி தானே சொல்ல முடியும்.
நீ கத்தி பேசுவ, நாங்கள் கத்தியால தான் பேசுவோம் அப்படின்னு.
இது சினிமா டைலாக்லாம் நாங்கள் ரொம்ப நிறைய கேட்டுட்டோம்பா. அந்த டைலாக்கை விட நாங்கள் அதிகமாக பேச முடியும். என்ன, அதனால அந்த டைலாக்லாம் வந்து படத்தில் மட்டும் வச்சுக்கட்டும். உதயநிதி ஸ்டாலின் இயக்கிற படத்தில் மட்டும் அந்த டைலாக்லாம் வச்சுக்கட்டும். நாம் தமிழர் கட்சிகிட்ட அதை வச்சுக்க வேணாம்.
தம்பி, அது வந்து நாங்கள் பயத்தின் உச்சகட்டமாக தான் நாங்கள் பார்க்குறோம். அதாவது நீ மேடை போட்டு நீங்கள் நான் இங்கே வாங்கிற விட நீயே தேடி வரலாமே. நாங்கள் எல்லாரும் இங்கே ஓப்பனாக தான் நிற்கிறோம். எங்கே முடிஞ்ச எங்கள் அண்ணனை தொட்டு பாரு பார்க்கலாம். நாங்களும் திருநெல்வேலிக்காரங்க தான். நாங்கள் இங்கே வந்து எதிர்த்து எதிர்த்து நாங்கள் ஆயுதம் தூக்கிறதுக்கு வரல. நாங்கள் வந்து ஆயுதம் தூக்கி லட்சக்கணக்கான மக்கள் செத்தாங்க இல்லையா, அவங்களுக்காக நாங்கள் இங்கே அரசியல் போர்க்களை எழுப்பி வந்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இவங்க வந்து அரசியலை எங்கள் தமிழ் தேசியம் வளர்ந்துருமோ எங்கள் பயத்தின் உச்சகட்டத்தில் அவங்க மேடையில் உளறிட்டு இருக்காங்க. ஒரு நாகரிக அரசியல் கூட தெரியாதவங்க எங்கள் அண்ணன் சீமானை வீழ்த்திடலாம் இப்படிலாம் பேசுனா அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு விளம்பர அரசியலை தான் எங்களுக்கு செய்து தராங்கன்னு தான் நாங்கள் பார்க்குறோம். இதை அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது.
ஐயா, அவர் வந்து கத்தி பேசுவாரு, நாங்கள் கத்தியால தான் பேசுவோம்.
கத்தியால பேசி பாருங்களேன். ஏன் அதை மேடையில் மேடை கூட நீ கத்தி தானே பேசுகிற, அதை கத்தியால பேசி பாரு பார்க்கலாம், அப்போ புரியும் தமிழ் தேசிய மக்கள் யாருன்னா.
திமுகவினோட பேச்சு எப்படியா இருக்கும்? இப்படி தான் இருக்கும். அவரெல்லாம் கருணாநிதியுடைய வாரிசுகள், இப்படி தான் பேசுவாங்க. மு.க. ஸ்டாலினும் கருணாநிதியும் பேசாத பேச்சா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களையும், அகில இந்தியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களையும் மிக கடுமையான சொற்களால் பேசியவர்கள் தான் கருணாநிதியும் ஸ்டாலின் போன்றவர்களும். எனவே திமுகவினுடைய வாயிலிருந்து கூவம் நதி தான் வருமே தவிர நம்ம அங்கேருந்து சந்தனம் வரும்னு எதிர்பார்க்க வேண்டாம். அது தேவையும் இல்லை. இப்படி பேசுவது தான் அவருடைய இயல்பான செயல்பாடு. ஒரு காலத்தில் திமுகவினுடைய மேடை என்பது அண்ணா காலத்தில் மாலை நேர பல்கலைக்கழகமாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு அதை ஒட்டுமொத்தமான ஆபாசத்தினுடைய இருப்பிடமாக இருக்குது. அதனால் திமுகவினர் இப்படி தான் பேசுவாங்க. அவர்களுக்கு வாடகை வாய் வாங்கி பேசக்கூடியவர்கள் தான் அந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்ற மலினமான மனிதர்களை நீக்குவதை போல் நீக்குவார்கள், மீண்டும் கட்சியில் சேர்த்து கொள்வார்கள். வெற்றி கொண்டானுக்கு பிறந்தவர்கள் இது போன்றுதான் பேசுவார்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் வளர்ப்பு அதுதான். திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மேடை பேச்சாக இருந்தாலும் சரி, இல்லை களத்தில் இருந்தாலும் சரி, அவங்க வந்து இந்த கீழ்த்தரமான செயலை தான் அவங்க செய்து இருப்பாங்க. இந்த நாம் தமிழ் பிள்ளைகளின் பேச்சுகளை நீங்கள் கேட்டு பாருங்கள், இந்த திமுக பேச்சை நீங்கள் கேட்டு பாருங்கள். திமுகவில் அந்த ஒருத்தன் மட்டும் கிடையாது. அந்த சிவாஜியா ஒன் பேர் சிவாஜி ஒருத்தர் இருக்கிறான், இந்த சைதை சாதிக்குன்னு ஒருத்தர் இருக்கிறான். இவனுங்க எல்லாம் மிகப்பெரிய கீழான மலிவான அரசியல் தான் செய்வானுங்க. அதுபோல் அண்ணனை ஒரு தலைவர் என்று பாராமல் நம்ம வந்து தமிழகத்தில் மூன்றாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை தலைவராக இருக்கிறாரு. அவர் உரிமையிலையும் மிரட்டல் தோணிலையும் பேசுகிறாங்க. இந்த மிரட்டல் தோணிக்கு இந்த அதிகாரத்திமிரெல்லாம் வந்து யார் கொடுத்தது? இந்த திமுக அரசு எப்போல்லாம் வந்து அதிகாரத்தில் உட்காருதோ அப்போல்லாம் ரவுடிசமோ இது மாதிரி அராஜக போக்கம் இந்த திமுக கையில் எடுக்கும். ஆனால் சீமானி தம்பிகள் இதெல்லாம் காத்து நாங்கள் அமைதியாக இருக்கோம். எங்கள் அண்ணன் சொல்பட்டு நாங்கள் இருக்கிறோம். எந்த இடத்துலையுமே நாங்கள் நாகரீகத்தோடு தான் பொதுமக்களுக்கு நாங்கள் கருத்துக்களை தான் நம்ம எடுத்து பேசுமே தவிர இது மாதிரி அநாகரிகத்தோடு நம்ம யாரையும் நம்ம பேசுறது கிடையாது. நம்மளுக்கு சோனியா காந்தி வந்து நமக்கு அரசியல் ரீதியான முரண்பாடு இருந்தாலும் அன்னை சோனியா காந்தி தான் சொல்லுவோம், ஐயா நரேந்திர மோடின்னு தான் சொல்லுவோம். அவன் மாதிரி அவனே அவளே என்றெல்லாம் நாங்கள் சொன்னதில்லை. அதுபோல் நம்ம வந்து ஈவி கே சிவங்கள் மேலே கருத்து முரண்பாடுகள் அவர் வந்து தம்பி பாலச்சந்திரன் இறந்த போது கூட அவர் வந்து மகிழ்ந்தார், அந்த மரணத்தை மகிழ்ந்தார். ஆனால் நம்ம அது போல் மகிழல. இருந்தாலும் இறப்புக்கு நம்ம இரங்கல் தெரிவித்து அந்த இறப்புல இப்போ அண்ணனும் போய் கலந்தாங்க. இது மாதிரி மனித மாண்போடு கலந்து வந்து நாம் தமிழர் கட்சி, அநாகரிகமோடு மிருகத்தன்மை நடந்தது வந்து திமுக கட்சி. இது இன்றி தொற்று இல்லை, அது கருணாநிதி காலத்துலேருந்தே நடந்து கொண்டு வருது. இதுக்கு நாம வந்து அவரை நம்ம வந்து விமர்சித்து அவரை நம்ம பெரிய ஆளாக்க விரும்பலை. அதாவது சாலையில் வந்து
அவரால் வாழை மரம் முருங்கை மரத்தை தான் வெட்ட முடியும், ஒன்றும் பண்ண முடியாது.